T N U S R B sub இன்ஸ்பெக்டருக்கான notification வந்தாச்சு. மொத்தமா ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு வேகன்சிஸ் வந்திருக்கு. இப்போ நீங்க இந்த எக்ஸாமுக்கு நல்லா படிச்சிருப்பீங்க. படிச்சது மட்டும் போதாதுங்க, படிச்சதை எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கறதுக்கு ஒரு நல்ல டெஸ்ட் பேட்ச் வேணும். நம்ம முப்படையில இதுக்காக டார்கெட் எஸ்ஐன்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் பேட்ச் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இதுல மொத்தமா ஐம்பது டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போறோம். அந்த ஐம்பது டெஸ்ட்டை எப்படி ஸ்பிளிட் பண்ணி கண்டக்ட் பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, நாற்பது ஸ்லிப் டெஸ்ட், அஞ்சு ரிவிஷன் டெஸ்ட் அண்ட் அஞ்சு ஃபுல் டெஸ்ட், மொத்தமாக ஐம்பது டெஸ்ட் நடக்க போகுது. இந்த டெஸ்ட் பேட்சை நீங்கள் அட்டன் பண்ணுறதுனால ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட கேள்விகள் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம முப்படை பயிற்சி மையத்தில் இதுக்கான டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ கொடுத்துருக்கோம். அங்கே போய் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஒன்று, ஆல்ரெடி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கக்கூடிய ரைடு டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். ரெண்டாவது, இதில் நடக்கக்கூடிய ரிவிஷன் டெஸ்ட் மற்றும் ஃபுல் டெஸ்ட் உங்களுக்கு பிரிண்ட் அவுட் காப்பியாக உங்கள் வீட்டுக்கு கொரியர் மூலயமா அனுப்பிச்சிருவோம். அண்ட் இந்த டெஸ்ட் பேட்சுக்கான ப்ரைஸ் டூ தௌசண்ட் ருபீஸ். இந்த டெஸ்ட் பேட்சுக்கான ஷெட்யூல் அண்ட் பையிங் லிங்க் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகக்கூடிய seven two double zero four double zero three nine eight அப்படின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸை கேதர் பண்ணிக்கலாம்.